ரொம்ப கேள்விக்குறிதான். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவையும் எந்த அளவுக்கு முஹப்பத்தாக வாழ வைத்தானோ அந்த முஹப்பத்தில் அல்லாஹ் நம்ம அனைவரையும் வாழச் செய்வானாக. ஆமீன். இதை கேட்டுக்கிட்டே இருந்த உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுக்கு, பொதுவாகவே உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா முந்தனன்னு போட்டியிலேயே இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் போட்டி வரும். அப்ப இப்ப சொன்னதுக்கு பிறகு போட்டி வராம இருக்குமா? இப்ப கேட்குறாங்க, யார சொல்லல எனக்கு 3 விஷயம் பிடிக்கும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 3 விஷயத்தை என்னன்னு கேட்குறாங்க. அபூபக்கர் சித்திக் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நன்மையை அதிகமாக ஏவுவது எனக்கு பிடிக்கும். நன்மையை அதிகமாக ஏவுவது எனக்கு பிடிக்கும். இப்ப நம்ம நன்மையை ஏவுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா போச்சு. ஏன்னு கேட்டா பிள்ளை மதரசா மாணவிகள்கிட்ட கூட ரஃபா சொல்ல முடியல, அதாவது கண்டிஷனா சொல்ல முடியல, இதை நீங்க செய்யுங்க, செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியல. சொன்னா மறுநாள் லீவு போட்டுறாங்க. என்னன்னு கேட்டா நேற்று அந்த ஆலிமாமா இருந்து பேசினாங்கல்ல, அதனால நான் லீவு. கண்டிஷன் கூட பண்ண முடியல. நன்மையை எப்படி ஏவ முடியும்? நம்மளுடைய குடும்பத்துல இருந்து நம்ம முதல்ல நம்மள்கிட்ட இருந்து நம்ம குடும்பத்துல இருந்து நம்ம கொண்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். அப்ப நன்மையை ஏவுவது எனக்கு பிடிக்கும்னா நம்ம நன்மையை ஏவக்கூடிய வழிமுறைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம எல்லா விஷயத்திலையுமே நம்ம பெண்களாகப்பட்டவங்க பின்தங்கி இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை மார்க்க பணியில முன்னால வாங்கன்னு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதற்கு தான் சொன்னாங்க. ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலாட்ட பாதி தீனை அறிந்து கொள்ளுங்கள்னாங்க. ரசூல்லாட்ட தானே, ரசூல்லா வந்து ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தானே காட்டி சொன்னாங்க. அப்ப தீன்ல நம்ம பிந்தி இருக்கலாமா? சப்பல் போடுவதற்கு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்களே, அதை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோமா? காரி உமிழ்நீர் துப்புவதற்கு கூட சொல்லி கொடுத்துருக்காங்களே, நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோமா? அப்ப நன்மையை ஏவுவதுங்கிறது மார்க்க பணியில இருப்பது மட்டும் இல்ல, நம்ம ஒழுக்கத்திலையும் உள்ளது நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்தது தீமையை தடுக்க பிடிக்கும். ரெண்டாவதா சொன்னாங்க, எனக்கு பிடிச்சதுல தீமையை தடுக்க பிடிக்கும். இன்னைக்கு தீமைன்னு தெரியுது, ஒண்ணு வேணாம், ஒரு கல்யாணத்துக்கு போறோன்னு வைங்களேன், வீடியோ ஜூம் போட்டு போட்டு எடுக்கிறாங்க, நம்மளும் நின்று போஸ்ட் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருது. தடுக்க முடியலையே. எப்படி பருப்பு இல்லாம சாம்பார் வைக்க முடியாதோ அதே போல வீடியோ இல்லாத திருமணமே இல்லை. இப்ப நான் மட்டும் இதை சொல்றேன்னு வைங்களேன், வீடியோ எடுக்காதீங்கம்மா, நான் உங்க கல்யாணத்துக்கு வர வேணும், வராட்ட வீட்டுக்குள்ள உட்காந்துக்க, யார் வர சொன்னா அதுக்காக வீடியோ எடுக்காம இருக்கோம்னா நினைவு அர்த்தம் வேணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 11 திருமணம் முடிஞ்சிச்சுன்னு சொல்றோம். அந்த திருமணம் நிகழ்வு என்னை கலந்தது போல ஒரு எண்ணம் வருதா இல்லையா? இதுதான் நினைவு. நாளை மறுமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட திருமணம் முடியும்னு சொல்றோம். அது திருமண நினைவுகள் இல்லையா?
நம்ம ஆக மொத்தம் தீமையை தடுக்கிறது எதுல தடுக்க முடியும்? சொல்றோம், அதாவது இப்படி இப்படி இருக்கு, அது நடக்குதா? என்ன செய்யறது? ஊரோட ஒத்து போயிடுவோம். நாளைக்கு அல்லாஹ் கேட்கும்போது நானும் ஊரோட ஒத்து போனேன்னு சொல்ல முடியுமா? ஒரு பயம் இருந்துக்கிட்டு தானே இருக்கு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடுத்ததாக மூணாவது எனக்கு பிடிக்கும்னு அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? பழைய ஆடையுடன் எளிமையாக வாழ பிடிக்கும். பழைய ஆடையுடன் எளிமையாக வாழ பிடிக்கும். உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம், ரோம் நாட்டுக்கு போறாங்க. ஒரு ஹலீஃபா வர்றாங்கன்ட்டு அவங்க தடபுடலா வரவேற்பு இருக்கு. இப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவும் அந்த ஒட்டக ஓட்டியுமா போறாங்க. ஒட்டக ஓட்டி கொஞ்ச நேரம் ஒட்டகத்துல போகணும், அதை பிடிச்சிக்கிட்டு உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் தூரம் நடக்கணும். அப்புறம் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ஒட்டகத்துல ஏறி உட்காந்துருக்கணும், அந்த மனிதர் கூட்டிக்கிட்டு போகணும். இந்த ரூல்ஸ்ல கூட்டிக்கிட்டு போறாங்க. இப்ப இந்த ரோம் நாட்டுக்கிட்ட போகும்போது ஒட்டக ஓட்டி தான் மேல உட்காந்துருக்காரு, உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா கீழே அந்த கயிறை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்றாங்க, ஹலீஃபா அவர்களே, இது உள்ள நான் நுழையிற நேரம், இப்ப நான் உட்கார்ந்து இருந்தேன்டா சரியா இருக்காது, நீங்க இருப்பீங்க, நான் அல்லாவுக்கு பதில் சொல்ல வேணாமா? நீ உங்களுடைய டீம் அது, அதை உங்களுடைய அந்த நேரத்தில் நீங்க தான் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. ரோம் நாட்டுக்குள்ள ஹலீஃபா உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா போகும்போது அவர்களுடைய ஆடையில 18 ஒட்டுக்கள் போட்ட ட்ரெஸ் இருந்துச்சாம். அவங்க போட்டிருந்த ஆடையில எத்தனை ட்ரெஸ்? இன்னைக்கு நம்ம ரமலான்ல 18 ட்ரெஸ் எடுத்திருக்கோம். ஒரு நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்க்கணும். தலை நோம்புக்கு ஒரு ரமலான் வந்துருச்சு, தலை நோம்புக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. 12 பாத்திமா ரலியல்லாஹு தஆலா விவாத்தனத்தினும் சொர்க்கத்தின் தலைவி, அன்னைக்கு ஒரு புதுசு. அடுத்து பத்ர் யுத்தம், அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. லைலத்துல் கதிர் இரவு, அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு. பெருநாளைக்கு ஒன்னையே போட்டுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காதுல்ல, வெளியில ஷாப்பிங் போயில ஒண்ணு, வீட்டுல இருக்கையில ஒண்ணு. அதுக்கு பிறகு 6 நோம்புன்னு பெருநா நோம்பு வச்சுட்டு 6 நோம்பு பெருநா. எத்தனை ட்ரெஸ்ஸுக்கள் இப்ப நம்ம போடக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வாழ்க்கையின் எளிமை தான் நம்மளுக்கு இவ்வளவு வசதியை கொடுத்துருக்குன்னு நம்ம நினைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இதை கேட்டுக்கிட்டு இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, எனக்கு 3 விஷயம் பிடிக்கும்.